ஹரஹர நம பார்வதி பதஜே, ஹரஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. மண்ணுலகத்தினில் பிறவி மாசற எண்ணிய பொருளெல்லாம் எளிதில் முற்றுற கண்ணுதல் உடையதோர் களிற்று மாமுகப் பன்னவன் மலரடி பணிந்து போற்றுவாம். எல்லாம் வல்ல உமையொருபாகனுடைய பெருங்கருணையினாலே அன்பார்ந்த எங்களுடைய நெக்ஸ்ட் ஜென் தொலைக்காட்சி நேயர்களுக்கு உங்களுடைய ஜோதிட ஆச்சாரியர் ஜோதிட குரு சிவஸ்ரீ டி சரவணமாணிக்க சிவாச்சாரியர், முதல்வர் காஞ்சி காமகோடி பீடம் வேத சிவ ஆகம குருகுலம் சங்கரமடம் காஞ்சிபுரம் அடியனுடைய பணிவான வணக்கங்கள் மற்றும் ஆசீர்வாதங்கள். அலைபேசி 9865098370, 9865098370. நாம் நமது நெக்ஸ்ட் ஜென் தொலைக்காட்சியின் வாயிலாக காண இருக்கக்கூடிய இந்த பதிவு அப்படின்னு பார்த்தா நிறைய பார்க்குறோம். நிறையா விஷயங்கள் ஒவ்வொன்றும், அதாவது கேப் இல்லாமல் ஒரு விஷயங்களை கொடுக்கக்கூடிய ஒரு தொலைக்காட்சின்னா நெக்ஸ்ட் ஜென்னாக தான் இருக்குது. அதாவது அடுத்தது எதையுமே தேடி வெளியில் எங்கேயும் போக வேண்டாம். அந்த டைமுக்கு அவங்களுக்கு என்ன தேவை, மக்களுக்கு என்ன தேவை, ஆன்மீகமாக இருக்கட்டும் ஜோதிடமாக இருக்கட்டும் அப்படிங்கிறத அறிந்து அதற்கு முன்பாகவே நாம் அதற்குண்டான விஷயங்களை வந்து நம்ம பதிவில் போட்டுன்னு வரோம். அப்படி இருக்கும் பொழுது இப்போ பார்க்கறது அப்படின்னா மாத ராசி பலன்கள். நான் ஒரு தடவையும் சொல்கிறேன், மாத ராசி பலன்கள் அப்படிங்கிற தலைப்பில் என்னென்ன கிரகங்கள் எங்கெங்கெல்லாம் பயிற்சியாக, ஒவ்வொரு மாதத்திற்கும் ஒரு 5 கிரகங்கள் பயிற்சியாகும். எப்படியும் சூரியன், சுக்கிரன், செவ்வாய், புதன் இந்த மாதிரி கிரகங்கள் பயிற்சியாகும். ஒரு பயிற்சியாகும் பொழுது கடந்த மாதத்தில் நம்ம ஏதாவது கஷ்டங்கள் பட்டிருந்தோம், ஏதாவது சிரமங்கள், எதிர்பார்த்த காரியங்கள் நடைபெறவில்லை, நமக்கு மட்டும் ஏன் இப்படி அப்படின்னு பலவிதமான கஷ்டங்களோடும் வெளியில் சொல்ல முடியாமல் துயரங்களோடும் துன்பங்களோடும் இருக்கக்கூடிய நமக்கு இந்த மாதம்னாச்சும் ஏதாவது ஒரு விடிவு காலம், இந்த மாத ராசி பலன்களில் ஏதாவது பயிற்சிகள் நடந்து ஒரு விடிவு காலம் கிடைக்குமா அப்படிங்கிற ஆவலோடு ஒவ்வொருத்தரும் இப்போ பார்த்தீங்கன்னா அன்றாட ராசி பலனை பார்க்குறவங்க எத்தனை பேர் இருக்காங்க தெரியுங்களா? டெய்லி எந்திரிச்சா காலண்டரில், இப்போல்லாம் மொபைல்லாம் கிடையாது, இப்போல்லாம் காலண்டரில் 12 ராசிக்கு ராசி பலன் போட்டிருப்பாங்க. அதை பார்த்துட்டு ஓ இன்றைக்கி எனக்கு வெற்றின்னு போட்டிருக்கான், இன்றைக்கி தோல்வின்னு போட்டிருக்கான், இன்றைக்கி சந்திராஷ்டமம்னு போட்டிருக்கான். நான் பேச்சு வாக்கில் நம்ம கூட பேசுகிறவங்கள்ட்ட அப்படியே கலந்து உரையாடும் போது இந்த மாதிரி வாக்கியங்கள் அன்றாடம் பார்க்குறதே எவ்வளவு, அன்றாடத்தில் என்ன மாற்றம் வரப்போகிறதில்லை. 2.5 நாளைக்கு ஒருக்கா கூட ஒரு மாற்றம் வரலாம் சந்திரன் பயிற்சி ஆகிறதுனால. மற்றபடி பார்த்தீங்கன்னா இந்த ஒரு மாதம் 1.5 மாதத்துக்கு ஒருக்கா நடக்கக்கூடிய விசேஷங்களில் தான் 5 கிரகங்கள் பயிற்சியாகும். அதில் வந்து முக்கியமான மாற்றங்கள் அப்படிங்கிறத எதிர்பார்க்கலாம். அதற்காகத்தான் இந்த மாத ராசி பலன்கள் அப்படிங்கிறது ஒரு முக்கியமாக ஒரு தலைப்பாக எடுத்து நமது நெக்ஸ்ட் ஜென் தொலைக்காட்சியில் நாம் பண்ணிட்டு வரோம். அந்த அடிப்படையில் பார்க்கும் பொழுது நாம் இப்போ பார்க்க போகிறது அப்படிங்கிறது 2025ஆம் ஆண்டிற்கான டிசம்பர் மாத பலாபலன்கள். இந்த வருஷத்தினுடைய கடைசி மாதம் 2025. பல பேருக்கு நல்லது பண்ணியிருக்கலாம், பல பேருக்கு சங்கடங்களையும் கொடுத்துருக்கலாம். அப்பேற்பட்ட அந்த சங்கடங்கள் கொடுத்தவர்களுக்கெல்லாம் சங்கடங்கள் நீங்கக்கூடிய இந்த டிசம்பர் மாதம் கடைசி மாதமாக இருக்குது. இந்த மாதத்தில் அடுத்த பதிவு எங்களுடைய இது வரும் புத்தாண்டு ராசி பலன்கள் 2026இல் இந்த 12 ராசிகளுக்கு எப்படி இருக்க போகுதுங்கிறத தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம் அடுத்த பதிவில். இந்த ஆண்டினுடைய இறுதி மாதம் டிசம்பர் மாதத்தில் இந்த 12 ராசிகளுக்கும் எப்படி இருக்குங்கிறத வாங்க போய் உள்ளே போய் பார்க்கலாம். அன்பார்ந்த எங்களுடைய புனர்பூசம், பூசம், ஆயில்யம் ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த கடகராசி நேயர்களுக்கு மாத ராசி பலன்கள் அப்படிங்கிற தலைப்பில் மங்களகரமான விஸ்வாவச வருஷம் 2025ஆம் ஆண்டு டிசம்பர் மாத பலாபலன்கள் அப்படிங்கிற தலைப்பில் நமக்கு கடகராசிக்கு என்னென்ன கிரகங்கள் மாற்றங்களை ஏற்படுத்துகின்றார்கள், என்னென்ன நன்மைகள் அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் பார்க்குறோம். பார்த்தோம்னா கடகத்தில் குரு உச்சம், அப்பேற்பட்ட உச்சம் பெற்ற குரு வலுப்பெற்று வக்கரகதியாக இருக்கார். கடகராசிக்காரங்களை யாரும் அசைக்க முடியாத ஒரு நேரம். அவங்க வச்சது தான் சட்டம். இப்போ ஏன்னா வக்கர குரு, அந்த குரு வந்து கடகத்தில் உச்சம், சந்திரன் வீட்டில். அப்பேற்பட்ட உச்சமான கிரகம் வக்கரமானால் என்ன பண்ணுங்கிறதுக்கு வந்து அளவே கிடையாது. நல்லதுக்கு, கெட்டதுக்கு சொல்லலை. அப்பேற்பட்ட எதிர்பாராத நன்மை, இவ்வளோ நாளாக நீங்கள் என்ன எதிர்பார்த்தீங்களோ, தவம் கிடந்தீங்களோ, அது இப்போ அந்த பலன் அப்படிங்கிறது கிடைக்கும். அப்பேற்பட்டது யோகம் அப்படிங்கிறது உண்டாகும். உத்தியோகத்தில் திடீர்னு ஒரு ஹையஸ்ட் போஸ்ட், பதவியாக உயர்வுகள். நமக்கு அடுத்தது ஒரு 5 பதவி இருக்கும், அதை தாண்டி அதுக்கு மேலே ஒரு 10 பதவி, திடீர்னு ப்ரமோஷன், தொழிலில் ஒரு முன்னேற்றம், வியாபார விருத்தி, பங்கு வர்த்தகம், ஷேர் மார்க்கெட்டிங், அந்நிய செலாவணி, கோல்டு பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் மிகச்சிறப்பு. அபரிமிதமான யோகம். திருமண பேச்சு கைகூடும். ஒரு தொழில் பண்ணுறீங்க, மிதமாக நமக்கு அளவாக பண்ணின்னு இருக்கிறவன் பண்ண முடியாத அளவு அந்த தொழிலை வந்து திணிப்பார். எத்தனை பேர் ஆள் போட்டீங்கனாலும் எவ்வளோ நேரம் 24 ஹவர்ஸ் உழைச்சாலும் அந்த தொழிலை பண்ண முடியாது, அதுக்கு மேலேயும் பேலன்ஸ் இருக்கும். அந்த மாதிரி ஒரு தொழிலை கொடுப்பார். ஒரு பக்கம் வருமானம் சேரும், ஒரு பக்கம் தொழில் அதிகரிக்கும். வேலை செய்ய முடியாது, சாப்பிட முடியாது, தூங்க முடியாது, அதுக்கு டைம் இல்லாமல் போயிடுது. அப்போது குரு அப்படின்னு ஒருத்தர் நல்லது பண்ணுறதுனால மிகச்சிறப்பு. வீடு வாங்கலாம், மனை வாங்கலாம், இடம் வாங்கலாம், நிலம் வாங்கலாம், ஆடை ஆபரணங்கள், வஸ்திரங்கள், நகை நட்டுக்கள், வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருட்களையும் வாங்கி மகிழக்கூடிய அமைப்பை கொடுக்குறார். மிகச்சிறப்பு. ராசிக்கு 2ஆம் இடத்துல கேது சஞ்சரிக்கிறார். குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம், தனஸ்தானம்ங்கிற இடத்துல கேது, அது கொஞ்சம் சிரமத்தை கொடுக்கும். குடும்பத்தில், குடும்ப வாழ்க்கையில் கணவன் மனைவிக்குள்ள ஒரு சிறு சிறு கருத்து வேறுபாடுகள், மனோ சஞ்சலங்கள், பிரச்சனைகள், அட்ஜஸ்ட் பண்ணி போகிறவங்க போய்க்கலாம். இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீதிமன்றம் வரைக்கும் போகக்கூடிய பிரச்சனைகள் கூட வரும். கேது இருக்கிறதுனால யாரோ ஒருத்தர் விட்டு கொடுத்துட்டு போயிட்டா அந்த பிரச்சனை அப்போவே முடிஞ்சிடும். ஆனால் நானா நீயான்னு பார்த்தோம்னா அதில் அதிகமான பிரச்சனைகள் உண்டாகும். ஏன்னா கேது ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால சர்ப்ப தோஷம் ஏற்படுது. கடகராசிக்காரர்கள் அவசியம் ஒரு முறை ஜாதகத்தை பார்த்துக்கிறது நல்லது. நான் ராகு கேது தோஷத்தோடு இருக்கீங்க, குடும்ப வாழ்க்கையில் பிரச்சனைகள் உண்டாகும். இரண்டாம் இடத்துல கேது இருக்கிறதுனால சட்டம், நீதிமன்றம், காவல்துறை, இராணுவம், பத்திரிகை, விளையாட்டு, சினிமா, கேளிக்கைத்துறை, இயலிசை, நாடகம், ஜோதிடம் இந்த மாதிரி துறையில் இருக்கிறவங்க சாதிக்கலாம், சிறப்பு. குடும்ப வாழ்க்கையை மட்டும் கவனமாக இருக்கணும். மூன்றாம் இடம், நான்காம் இடத்துல ஒன்றுமில்லை, ஐந்தாம் இடத்துல மிகச்சிறப்பு. பூர்வ புண்ணியஸ்தானம் வலுப்பெறுது. புதன் சுக்கிரன் சேர்க்கை உயர்கல்வி, ஆடிட்டிங், அக்கௌண்டன்ட், எழுத்து, teaching professional, IT, engineering, computer, trading, marketing agencies, business பண்ணக்கூடியவர்கள், மளிகை, பால், பழங்கள், புஷ்பங்கள், காய்கறிகள் வியாபாரம் பண்ணக்கூடியவர்களுக்கு மிகச்சிறப்பு. அதே மாதிரியே திடீர் பொருளாதார உயர்வு, ஃபிக்ஸட் டெபாசிட், நீங்களாக ஒரு அமௌண்ட் சேர்த்து வச்சுருப்பீங்க, திடீர்னு அது பல மடங்கு உயர்ந்திருக்கும், நமக்கே தெரியாது. அதான் யோகம்னு சொல்கிறது. இந்த யோகம் அப்படிங்கிறது ஏற்படக்கூடிய அமைப்பு உண்டாகும். என்ன, சனி பகவான் அஷ்டமச்சனியாக இருக்கார், 9க்கு போனார். ஆனால் அதிசாரம் வக்கரகதியிலே 8க்கே வந்துட்டார். கடகராசிக்காரனுக்கு 8ல் சனி ராகு. அதனால் கொஞ்சம் வாகன போக்குவரத்து, பேச்சுவார்த்தை, குடும்ப வாழ்க்கை இதிலெல்லாம் அடக்கி வாசிக்கிறது நல்லது. சொந்த ஜாதகத்தில் நல்லா இருந்தால் பிரச்சனை இல்லை, இல்லைன்னால் கொஞ்சம் கஷ்டங்கள் உண்டாகும். எதற்கும் ஒரு தடவை சொந்த ஜாதகத்தை பார்த்துக்கிறது நல்லது. பொதுவாக கடகராசின்னு பார்த்தோம்னால் 50% நன்மைகள் அப்படின்னு சொல்லலாம். கல்வி பயிலக்கூடிய மாணவர்கள், கலைத்துறை, அரசியல்வாதிகள், பெண்களுக்கு 70% நன்மைகள். சுயதொழில், உத்தியோகம், வியாபாரம், விவசாயம் செய்பவர்களுக்கும் 80% நன்மைகள் உண்டாகுது. இந்த மாதம் அதிர்ஷ்டமான வண்ணம் வெள்ளை பச்சை, அனுகூலமான திசை கிழக்கு மேற்கு, அதிர்ஷ்டமான எண் 1 3. வணங்க வேண்டிய தெய்வம் பார்வதி தேவி. அம்பிகையை வழிபட்டு இந்த மாதத்தை இனிமையான மாதமாக மாற்றிக்கொள்ள ஆசீர்வதித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.